வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அரைப்பரிச்சை லீவு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் பண்டிகையும் வரப்போகுது. சொந்த ஊருக்கு போகிறதுக்காக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். ஒரு முக்கியமான சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தூத்துக்குடிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் இருந்து கிடையாது, பெங்களூரில் இருந்து. இன்னும் சொல்ல போனால் மைசூரில் இருந்து இந்த ரயில் பெங்களூர் வழியாக இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் கூடுதல் தகவல். கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக சொந்த ஊர் செல்பவர்களுக்காக வாரம் இரண்டு முறை ஒரு வாரத்திற்கு மட்டும் இந்த சிறப்பு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் வர்ற இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஏழு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயிலானது மைசூரில் இருந்து ஈவினிங் ஆறு முப்பத்தி அஞ்சு மணிக்கு, சரியாக மாலை ஆறு முப்பத்தி அஞ்சு மணிக்கு மைசூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து பெங்களூருக்கு வருகிறது. பெங்களூரில் இருந்து இந்த ரயில் இயங்கக்கூடிய ரூட் ரொம்பவுமே வித்தியாசமான ரூட்டு. வழக்கமாக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படும் போது பங்காருப்பேட்டை, குப்பம் வழியாக இந்த ரயிலானது சேலம் வரும். ஆனால் இந்த புதிய சிறப்பு ரயில் பெங்களூரில் இருந்து ஒசூர், தருமபுரி, சேலம் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, சாத்தூரை எல்லாம் கடந்து இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பதினோரு மணிக்கு தூத்துக்குடியை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்காக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய பகுதியைச் சேர்ந்த நிறைய மக்கள் பெங்களூர் மற்றும் மைசூரில் இருந்து சொந்த ஊருக்கு வருவது வழக்கம். அவர்களுக்காக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி எட்டு புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிச்சயமாக இருபத்தி நாலாம் தேதி இந்த ரயில் எப்படி பயன்பட போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி நல்ல முறையில் அனைத்து மக்களுக்குமே பயன் தரக்கூடிய ரயிலாக இருக்கும். ஏன்னா அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் இந்த ரயிலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து, அதாவது தூத்துக்குடியில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, ஒசூர், பெங்களூர் வழியாக மைசூருக்கு செல்ல இருக்கிறது. மைசூருக்கு இந்த ரயில் சென்று சேரக்கூடிய நேரம் மறுநாள் காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு போய் சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக தூத்துக்குடிக்கு அதிகப்படியான ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்தாலும் இந்த மாதிரியான சிறப்பு ரயில்களை நிச்சயமாக நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதில் இந்த ரயிலை அறிவிச்சிருக்கிறது தெற்கு ரயில்வே, சதன் ரயில்வே கிடையாது. தென்மேற்கு ரயில்வே தான் இந்த சிறப்பு ரயிலை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து எத்தனை ரயில்கள் கிறிஸ்துமஸுக்காக இயக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியல. ஆனால் எத்தனை ரயில்கள் இயக்கினாலும் உடனுக்குடனே உங்களுக்கான அந்த அப்டேட் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துடும்.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா தூத்துக்குடிக்கு பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் பயன் தர வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.